யா ரஸுல்... யா ஹபீப்... வெண்மதியே நன்னபியே என் நெஞ்சில் பாசம் பூக்கும் அப்பாசம் கொண்டே நான் உயர்ந்திடுவேன் அதை சுவனமும் வியந்தே பார்க்கும். வெண்மதியே நன்னபியே என் நெஞ்சில் பாசம் பூக்கும் அப்பாசம் கொண்டே நான் உயர்ந்திடுவேன் அதை சுவனம் வியந்தே பார்க்கும். நல்வாசம் கமழும் வதனம் நான் சுவாசம் கொள்ள வேணும் நும் காந்த விழியின் பார்வை வழிநெடுகில் அடைய வேணும். யா ரஸுல் யா ஹபீப் வெண்மதியே நன்னபியே என் நெஞ்சில் பாசம் பூக்கும் அப்பாசம் கொண்டே நான் உயர்ந்திடுவேன் அதை சுவனமும் வியந்தே பார்க்கும். வீசியடிக்கும் துயரில் எம் வேர்கள் சாய்ந்திடாமல் பரிவு கொண்டு எம்மை சட்டென பற்றிடும் கரங்கள்
நன்னீரை சுரந்த விரல்கள் என் விழியால் தொட்டு ரசிப்பேன். மலரை மிஞ்சும் மென்மை நான் கொஞ்சி மகிழ்ந்திடுவேன்.
மண்ணிலே மதின மண்ணிலே என் இதயம் தேடிடுமே ஒவ்வொரு தேடலில் என் நிலைகள் உயர்ந்திடுமே. நினைவில் என்றும் வருக நிதம் நேரில் தரிசனம் தருக எந்த நிலைமை கண்டு உங்கள் கருணை தருக. யா ரஸுல் யா ஹபீப் வெண்மதியே நன்னபியே என் நெஞ்சில் பாசம் பூக்கும் அப்பாசம் கொண்டே நான் உயர்ந்திடுவேன் அதை சுவனமும் வியந்தே பார்க்கும். மண்ணை அடையும் முன்னே நான் தன்னை அறிந்திட வேண்டும் உம்மை அடைந்து பின்னே அதில் நிலைத்திட வேண்டுகின்றேன்.
உம் ஒளிவை படைக்கும் முன்னே ஒரு படைப்பும் இருக்கவில்லை. உங்கள் ஒளிவை உணர என் இதயம் துடிக்கின்றதே.
வானத்தில் ஏகியே அனைத்தையும் கண்டனரே அண்ணலை காணவே கண்கள் துடிக்கின்றதே. வார்த்தை போதவும் இல்லை என் ஏக்கமும் குறையவும் இல்லை கவிதை போதவும் இல்லை என் காதல் தீரவும் இல்லை. யா ரஸுல் யா ஹபீப். வெண்மதியே நன்னபியே என் நெஞ்சில் பாசம் பூக்கும் அப்பாசம் கொண்டே நான் உயர்ந்திடுவேன் அதை சுவனமும் வியந்தே பார்க்கும் நல்வாசம் கமழும் வதனம் நான் சுவாசம் கொள்ள வேணும் நும் காந்த விழியின் பார்வை வழிநெடுகில் அடைய வேணும் யா ரஸூல் யா ஹபீப் யா ரஸூல் யா ஹபீப்.